ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்று மங்கள வெள்ளியில் நீ தேடியது அனைத்துமே உன்னை தேடி வரும் தங்கமே. உனக்கான நல்ல நேரம் ஆரம்பமாகி விட்டது. இதை கேட்ட சற்றே நேரத்தில் உனக்கு ஒரு நல்லது நடக்க காத்து கொண்டே இருக்கின்றது. இன்று உன்னுடைய வெற்றிக்கான நாள். ஏதாவது ஒரு வெற்றியை உன் வாழ்க்கையில் வந்துவிடாதா என்று நீ ஏங்காத தினமில்லை. அந்த அளவிற்கு தோல்வியை மட்டும் சந்திக்கின்றாய். எதை தொட்டாலும் தோல்வியில் முடிகிறது. என் பிள்ளையான நீ மிகவும் அதிர்ஷ்டசாலி, அதிர்ஷ்டக்கார குழந்தை. அதனால்தான் இந்த அப்பாவின் மீது அளவு கடந்த நம்பிக்கை நீ வைத்துள்ளாய். நீயாக என்னை தேடி வரவில்லை, நானாகத்தான் உன்னை வரவழைத்தேன் தங்கமே. அதை முதலில் புரிந்து கொள். எந்த தெய்வத்திடம் உன் கஷ்டங்களை நீ சொல்லி அழும்போது நான் இருக்கின்றேன் என்று திருவிழாவில் தேடும் குழந்தை தாயாய் நான் உன்னை தேடி வந்தேன். அந்த அளவிற்கு நான் உன்னை நேசிக்கின்றேன் தங்கமே. உன்னுடைய பூர்வ புண்ணியம் மிகவும் பெரியது. உன்னுடைய தாய் தந்தை செய்த புண்ணியங்கள் நிறைய தங்கமே. அதனால்தான் நான் உன்னை இப்பொழுது தேடி வந்துள்ளேன். நீ கேட்டது எல்லாம் அம்மா நான் கொடுப்பேன். நீ எதையெல்லாம் தேடிக் கொண்டிருந்தாயோ அவையெல்லாம் உன் கைகளில் செய்யும்படி நான் செய்ய போகின்றேன். நீ ஆனந்த கண்ணீருடன் எனக்கு நன்றி கூறப் போகின்றாய். அதற்கு ஆதாரணமாகவே இன்று உனக்கு வெற்றி வாய்ப்பு ஒன்று காத்து கொண்டே இருக்கின்றது. உனக்கான நல்ல நேரம் இதோ தொடங்கிவிட்டது. நல்லதே நினை, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். இன்று நீ வெற்றி பெற்று சந்தோஷத்தில் திளைக்கப் போகின்றாய். இனிமேல் வரிசையாய் வந்து வெற்றியை குவிக்கப் போகின்றாய். நான் இருக்கின்றேன். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.